அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, இதை உடனே செய்யுங்க. தற்போது பல்வேறு புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதன்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள், ரூபாய் 1000 பெறக்கூடிய பெண்களுக்கு என்ன முக்கிய அறிவிப்பு எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். முதல் கட்டமாக முதலமைச்சரின் புதிய திட்டங்கள் பற்றி தற்போது பார்க்கலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது மகிழ்ச்சி தரும் செய்திகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். தற்போது ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, பாமாயில், சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் இலவசமாகவும் விலை மலிவாகவும் கொடுக்கப்பட்டு வராங்க. அதே போன்று விரைவில் ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலை எண்ணெய் விற்பனை செய்யப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதே போன்று இது மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என அமைய உள்ளது. இதனால் தேங்காய் விவசாயிகள் தங்களின் உற்பத்தி அதிகரிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டனர். இதை பற்றி தேங்காய் விவசாயிகள் பலமுறை கோரிக்கை விடுத்துள்ளனர். அதேபோல் ரேஷன் பொருட்களை வீட்டிற்கே கொண்டு வரும் திட்டம் அரிசியுடன் சேர்த்து சிறுதானியங்களும் சேர்க்கப்பட வேண்டும். இது மக்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இது போன்று பல கோரிக்கைகளை மக்கள் விடுத்துள்ளனர். கூடிய விரைவில் தமிழக அரசு நற்செய்தியை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக மக்களே, கூடிய விரைவில் ரேஷன் அட்டையில் இந்த மாற்றங்களை உடனே கொண்டு வர வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அனைவரும் eKYC சரிபார்ப்பை முடிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது உங்களோட ரேஷன் அட்டையை eKYC கண்டிப்பாக கட்டாயம் முடிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள் சரிபார்ப்பை முடிக்காதவர்கள் ரேஷன் கார்டுகள் நீக்கப்படும் என மத்திய அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மோசடிகள் அதிகரித்துள்ளதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள் eKYC கண்டிப்பாக சரிபார்க்கப்பட வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இன்னொரு மகிழ்ச்சி தரும் செய்தி தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி வரக்கூடிய ஜூலை மாதம் 13ஆம் தேதி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அன்றைய நாட்கள் அதாவது சிறப்பு முகாம் நடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் மக்கள் அனைவரும் உங்களோட பெயர் திருத்தம் இல்லை முகவரி மாற்றம், கைரேகை மாற்றம் அனைத்துமே அந்த நாட்களில் சிறப்பு முகாம் மூலயமாக இலவசமாக நீங்க மாற்றிக்கொள்ளாமல் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகம் முழுவதும் பொது விநியோக திட்டத்தின் கீழ் மக்கள் குடிநீர் மற்றும் மக்கள் குறைதீர் முகாம் நடத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ஜூலை மாதம் 15ஆம் தேதி காலை 10 மணி முதல் ஆரம்பிக்க உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.